கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வசனம் கர்த்தர் சொல்லும்போது பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொல்லியிருப்பார். வேதத்தை பார்த்தீங்கன்னா அநேகம் தரம் பயப்படாதே அப்படின்னு யூஸ் பண்ணியிருப்பார். இயேசு கிறிஸ்து பிறக்க போறான்னு சொல்லும்போது சீஷர்கள் தூதர்கள் வரும்போது பயப்படாதுன்னு சொல்லுவார். எந்த ஒரு காரியத்திலுமே இந்த பூமியில வாழுகிற காலங்கள்ல நம்ம அநேக காரியங்கள்ல பயப்பட காலம் வரும். வேதத்திலையுமே அநேக தேவனுடைய பிள்ளைகள் பயந்துருக்காங்க. ஆனால் கர்த்தர் திடப்படுத்தி ஜெயம் கொடுத்துருக்காரு. ஏன் இந்த உலகத்துல வாழும்போது கண்டிப்பாக சில பயங்கள் நம்ம வரும். அது வந்து ஆவிக்குரிய பயமா இருக்கலாம், இல்லை உலக ரீதியில பயமா இருக்கலாம். எந்த காரியத்துக்கு பயம் வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை வரும்போது நம்ம திரும்படும் போனா நம்மளுடைய தைரியத்தினால, உலக பணம் இருக்கு, இல்லை செல்வாக்கு இருக்கு, அதனால அந்த பயம் மாறிச்சுன்னா அது ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால ஒரு பயம் மாறும்போது கண்டிப்பாக ஆசீர்வாதம் இருக்கும். இந்த வேளையில யாரெல்லாம் விஷயம் கேட்டிருக்கீங்க எல்லாருமே கர்த்தர் கண்டிப்பாக ஒரு விஷயம் உங்களை நோக்கி கர்த்தர் பேச கிருபை செய்வாராக. பயப்படாதிருங்க. கண்டிப்பாக எந்த விஷயத்துல பயப்பட்டிருக்கீங்களோ அந்த விஷயத்துல கர்த்தர் ஒரு தைரியத்தை கொடுப்பார். அது நீங்க வந்து கர்த்தர் மேல வச்சு விசுவாசத்துல தான் தைரியம் தருவார். நீங்க உங்களோட பணத்தினால எதுனால இல்லை. அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக நீங்க கர்த்தர் நம்புங்க. கர்த்தர் உங்களை நோக்கி தான் சொல்லுவார், பயப்படாதுங்கன்னு. நீங்க திடமா இருங்க. நீங்க எந்த விஷயத்துக்கு காரியத்தை பயப்பட்டு இருக்கீங்களோ, உங்க எதிர்காலத்தை குறித்தோ, படிப்பு குறித்தோ, இல்லை உங்க வியாதியை குறித்தோ, ஆரோக்கியத்தை குறித்தோ, பொருளாதாரத்தை குறித்தோ, வீடை குறித்தோ, எந்த காரியத்தை குறித்து நீங்க பயப்பட்டு இருக்கீங்களோ, என்ன செய்ய போறேன்னு இருக்கீங்களோ, அதுல கண்டிப்பா கர்த்தர் அதிசயம் செய்வார். பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். நீங்க அநேக ஜனங்கள் சாட்சியா மாறுவீங்க. உங்கள் மூலம் அநேக ஜனங்கள் கர்த்தர் வருவதற்கும் உங்களை பார்த்தா மாட்டுவார். உங்களை பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்து வர்றதுக்கும் பயன்படுத்துவார். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். அப்படி ஏதாவது குறை கூட்டங்கள் இருக்குமானால் ஒரு விஷயம் அதை சரிப்படுத்தி தேவனுக்கு பிரியமாக மாற அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.